ஹலோ விவாஸ், வரப்போகின்ற அக்டோபர் 27ஆம் தேதி முருகப்பெருமானுடைய சூரசம்ஹார விழாவானது கோலாகலமாக நடைபெறப் போகிறது. இதன் பிறகு துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில உங்க இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில இனி முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதத்தால உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையானது மாறப்போகுதா என்பது குறித்து நம்ம பார்க்கலாங்க. என்னங்க சொல்றீங்க, முருகனுடைய சூர சம்ஹாரத்திற்கும் துலாம் ராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. அதாவது வரப்போகின்ற அக்டோபர் 27ஆம் தேதி அன்றுதான் பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. அதாவது செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில பெயர்ச்சியாக போகிறார். செவ்வாயுடைய அதிபதி கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது முருகப்பெருமான் தாங்க. அப்படிப்பட்ட முருகனுக்கு உரிய சூர சம்ஹார நிகழ்வுமே அன்றைய தினத்திலேயே நடைபெற உள்ளதுங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இதனுடைய தாக்கமானது எப்படி அமைய போகுது, முருகனுடைய ஆசிர்வாதம் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. ரொம்ப நாட்களாகவே துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சங்கடங்கள் இருந்து கொண்டு இருக்கிறது. அதாவது தொழில் ரீதியாக குடும்பத்திலையும் சரிங்க ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே நீங்க விருப்பப்பட்ட ஒரு சில ஆசைகளானது வீடுகள்ல நிறைவேறாமல் தடைப்பட்டு கொண்டே இருக்கு. அந்த ஆசையானது முருகனுடைய ஆசிர்வாதத்தால இனியாவது நடக்கக்கூடுமா, ஏதாவது மாற்றங்களானது ஏற்படக்கூடுமா என்பது குறித்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. முருகனுடைய அருளாசியால எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 27/10/2025 வரப்போகின்ற திங்கட்கிழமை அன்றுதான் எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த முருகப்பெருமானுக்கு உரிய சூரசம்ஹார விழாவானது அனைத்து முருகன் கோவில்களிலுமே வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட உள்ளதுங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில பயணம் செய்து பலன்களை கொடுக்க போகிறார். இதையெல்லாம் வைத்துதான் வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஒரு சூரசம்ஹார நிகழ்விற்கு பிறகு அனைத்து காரியங்களிலுமே ஓரளவுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய காலகட்டமாகவே இனி அமைய போகிறது. பண வரவானது மகிழ்ச்சி தருவதாக இருக்க போகிறது. அதே சமயம் சிலருக்கு பாத்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா புதிதாக வாகனம் வாங்கணும், அதற்காக முயற்சிகள் நான் செஞ்சுட்டு இருக்கேன். நிறைய ஷோரூம் போய் பார்த்துட்டெல்லாம் வந்துட்டேன். ஆனா பணமானது கைக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் ஒரு சில இடங்கள்ல லோன் கேட்டிருந்தேன். அந்த லோனுமே பாத்தீங்கன்னா இன்னுமே எனக்கு வந்து அப்ரூவல் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன தடைகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாக போகிறது. முருகனுக்கு உரிய இந்த சூரசம்ஹார நிகழ்விற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகளுமே நீங்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. எனவே அந்த வகையில நீங்க ரொம்ப நாட்களாகவே விருப்பப்பட்டு கொண்டு இருந்த புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. கொஞ்சம் கூட நீங்க எக்ஸ்பெக்டேஷனே பண்ணிருக்க மாட்டீங்க. அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நல்லதானது நடக்க போகுதுங்க. இதனால பாத்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நல்ல ஒரு நாட்டமும் அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பானது ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இது மாதிரி ஆலயங்களுக்கு சென்று வரும்போது மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அமைதியான சூழலானது உண்டாவதோடு ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலுமே அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. புதிய பொருட்களுடைய சேர்க்கையானது உண்டாக போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பொருட்கள் இப்போது வாங்கக்கூடிய அளவுக்கு யோககரமான சூழலானது இருக்க போகிறது. மேலும் உறவினர்களால அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால கூடுமான வரைக்கும் அளவோடு பேசி பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. யாராக இருந்தாலுமே ஓரளவுக்கு டிஸ்டன்ஸோடையே பேசி பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. நாம பாட்டு ரொம்ப ஓவரா அவங்க கிட்ட பேசிட்டு அதன் பிறகு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமேட்டு பிரிஞ்சு போவதை விட ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் அளவாக பேசி பழகுவது நல்லதுங்க. அதே போல உங்களுடைய குடும்ப வீட்டுல நடக்கக்கூடிய விஷயங்களை பாத்தீங்கன்னா உறவினர்கள் கிட்ட சொல்லி அவங்க கிட்ட ஆலோசனை கேட்க வேண்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஒப்பீனியன்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுடைய ஒப்பீனியன்ட்டை கொண்டு வந்து நாம நம்முடைய வீடுகளில் திணிக்கும் போது அது இன்னுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனையை வந்து சால்வ் பண்றதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பிரச்சனையை இன்னும் பெருசாக்கி விட்டுரும் என்பதால எப்போதுமே குடும்பங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதை நீங்களே பேசி சமாதானமாகி கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதுக்குடா இவங்க கிட்ட நம்ம சொன்னோம், இவங்க கிட்ட சொல்லாம விட்டுருந்தா கூட இந்த பிரச்சனை 4-5 நாள்ல அதுவா சரியா போயிருமே, தேவையில்லாம சொல்லி இது மேல இன்னும் அதிகப்படியான பிரச்சனை வந்துட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் நடப்பதற்கு முன்பாகவே கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க கொடுங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னருக்கும் இடையே எந்தவித சிக்கல்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இருவருமே விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. அதே போல உங்களுடைய வீடுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே பேசி சமாதானமாகி கொள்வது இன்னுமே நல்லதுங்க. இந்த விஷயங்களை எடுத்துட்டு போய் மூணாவது நபர்கிட்ட சொல்லி அவங்க கிட்ட கருத்து கேட்க வேண்டாங்க. அது முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்லதாக இருக்காதுங்க. மேலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவைப்படுகின்ற காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. எந்த அளவுக்குன்னா நீங்கள் ஏதாவது சின்னதாக ஆரோக்கிய ரீதியாக, அதாவது உங்களுக்கு தெரியும் இல்லையா, உடல் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில அசௌகரியங்களை நான் சந்திக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக அதற்கு உரிய மருத்துவர்கிட்ட போயிட்டு வந்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுது இல்லையா, அதுவுமே கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு உடல் ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் சங்கடங்கள் படுறீங்க இல்லையா, அதுவுமே கொஞ்சம் குறையுங்க. குடும்பத்தில் உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலுமே பாதிப்புகள் பெருசாக இருக்காது. இருந்தாலுமே கொஞ்சம் நீங்கள் பார்த்து நடந்துக்க வேண்டியது அவசியங்க. நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளானது உங்களுக்கு தக்க சமயங்களில் கிடைக்க கொடுங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உதவிகளானது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பமானது ஏற்பட போகிறது. தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி மன நிம்மதி அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே இந்த கோவிலுக்கு போகணும், போயிட்டு வரணும் அப்படின்னு வேண்டியிருந்தேன், ஆனால் என்னால் போக முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பிரார்த்தனைகள் இருக்கும், ஒரு சில வேண்டுதல்கள் கூட இருக்கலாங்க. ஸோ அப்படிப்பட்ட வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்போது போய் நிறைவேற்றி வச்சுட்டு வருவீங்க. இது மனசுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஓரளவுக்கு நிம்மதியான சூழலாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி உணர்வீர்கள். மேலும் அரசாங்க அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. தந்தையுடைய தேவைகளை நிறைவேற்றும் வகையில அலைச்சல்களுமே அதிகப்படியான செலவுகளுமே ஏற்படக்கூடும் என்பதால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எது நல்லதாக இருக்கும், அவங்களுக்கு எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள இன்னுமே முடிஞ்ச அளவுக்கு கவனத்தோடு பார்த்துக்கோங்க. அவங்க மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் செக் பண்ணுறாங்களா, அவங்களுக்கு கொடுத்த டேப்லெட்டை எடுத்துக்கிறாங்களா, அவங்களுடைய ஹெல்த்துக்கு அது செட் ஆகுதா அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் மந்த்லி நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. அது இன்னுமே நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசிக்கு அதிகமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஆனாலுமே பணி சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. சிலருக்கு வேலையில இடமாற்றம் உருமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாக போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்துல விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமுமே படிப்படியாக உயரக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. ஆனாலுமே முன்பின் தெரியாதவர்களுடன் எந்தவித ஒப்பந்தமும் செய்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஷேர் மூலமாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போது ஆதாயமானது கிடைக்க போகுதுங்க. நீங்கள் ஒரு வருஷமோ இல்லைன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடியோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்த அந்த ஷேர்ஸ் மூலமாக இப்போது ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் சற்று சிரமமாக இருக்கவே செய்யுங்க. பொறுமையை கடைபிடிப்பது எல்லாவற்றிலுமே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கணவருடைய அன்பும் ஆதரவும் மனசுக்கு ஓரளவுக்கு உற்சாகத்தை தரக்கூடுங்க. தினந்தோறுமே உங்களுடைய வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமையானது கூடுதலாக இருக்க கொடுங்க.
சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அமைதியாக நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து செம்பருத்தி மலரால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு வர இன்னுமே அதீத நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.